ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வீட்டில் இருந்தபடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான recipes லாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ரம்ஜான் அப்படின்னு சொன்னோன்னா எப்படியாச்சும் பாய் ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணி, அதாவது பாய் வீட்டில் இருக்க ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பிரியாணி வாங்கி சாப்பிட்ருவீங்க. பிரியாணிலாம் ரெடி பண்ணியாச்சுப்பா, சைட் டிஷ் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு நினச்சாலும் சரி, இல்லைனா வந்துட்டு பிரியாணியை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம், இன்றைக்கி எனக்கு பிரியாணி எதுவுமே கிடைக்கலன்னு நினச்சாலும் சரி, அந்த recipes லாம் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷெஃபை இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க ஷெஃப்?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்.
நானும் நல்லா இருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நிறைய பேர் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை கரெக்ட் பண்ணி பிரியாணிலாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. பிரியாணிக்கு ஏத்தாப்புல வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி புதிய Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். ரம்ஜானில் வந்து நார்மலாக எல்லாருமே பிரியாணி மற்ற விஷயங்கள் த எல்லாமே பண்ணுவாங்க. இதோடு சேர்ந்து கோலா உருண்டை புதுவிதமாக மொறு மொறு கோலா உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நார்மலாக எல்லார் வீட்லேயும் கோலா உருண்டைன்றது மட்டனை மட்டுமே பிடிச்சி போட்டு பண்ணுவாங்க. இதில் வந்து நம்ம சேமியா இருக்கு இல்லையா, நார்மலாக க சேமியா, ஸோ அந்த சேமியாவை மேலே கோட் பண்ணி எப்படி பண்ணுறது, அதுதான் இந்த ரெசிபியோட ஹைலைட்டு. இது நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மீட்டை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. அதாவது கால் கிலோ மட்டன் வாங்கிக்கோங்க, போன்லெஸ் வாங்கிட்டு அதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு பாயில் பண்ணி ஒரு ஒரு ரெண்டு மூணு விசில் பாயில் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு நார்மல் குக் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் ஸ்டெயின் பண்ணிவிட்டு வெறும் மட்டனை மட்டும் நல்லா ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இடிங்க. ஃபஸ்ட்டு அம்மியில் அல்லது மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு இடி இடிச்சுக்கோங்க. இடித்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக chopped garlic, chopped ginger, curry curry leaf, green chilli and சோம்பு, கொஞ்சமாக சோம்பு பொடி, சீரக பொடி, மிளகு பொடி போட்டுட்டு கொஞ்சம் ஃபைன் சாப்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக அங்கங்கே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ அதோடு சேர்த்து போட்டு எல்லாத்தையும் நல்லா பைண்ட் பண்ணுங்கள். பைண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு கன்சி திக்காக ஒரு டைட்டாக ஒரு இது மாதிரி வரும். ஸோ அதை வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மைதா போட்டு அதை கொஞ்சம் தண்ணி கலந்து டைலூட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு இந்த சேமியாவை தனியாக ஒரு பிளேட்டில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. கோலா நார்மல் ஆஸ் யூஷுவல் கோலா உருட்டுவீங்க இல்லையா, ஸோ கோலா உருட்டுற மாதிரியே உருட்டிட்டு அந்த மைதாவில் டிப் பண்ணிவிட்டு இந்த க்ரம்ஸில் போ அதாவது லைக் இந்த சேமியாவில் போட்டு நல்லா கோட் பண்ணுற மாதிரி டிப் பண்ணிட்டீங்கன்னா அது டிப் பண்ண உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் ஃப்ரை பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா ரொம்ப சாகியாயிடும். ஸோ அதை டிப் பண்ணி கரெக்டாக அந்த சேமியா ஃபுல் எல்லா பக்கமும் கோட் ஆனோடனே நல்லா ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆயில் கரெக்டான ஹீட்டில் வச்சு பொரிச்சிடுங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரம்ஜான் ஸ்பெஷலுக்கு உங்கள் வீடு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே பாராட்டுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, மேலே அந்த சேமியா ஒட்டிருக்கிறது வந்துட்டு க்ரன்ச்சி கருக்கு முறுக்குன்னு சொல்லிட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம், என் பேர் தர்ஷினி.
ஓகே, எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
நான் விருதுநகர் மாவட்டத்துலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே ஓகே, இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
மேம், உங்களுக்கு இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, வீட்டில் பிரியாணிலாம் நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, காளான் பிரியாணி செஞ்சுருக்கோம் மேம், நீங்கள் சொன்ன ரெசிபி தான்.
அப்படியா, சரி சரி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வாய்ஸை கேட்கறதுக்கு ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு.
ஆமாம், நான் சின்ன பொண்ணு தான்.
என்ன பண்ணுறீங்க?
நான் ஃபிஃப்த்து படிக்கிறேன்.
ஃபிஃப்த்து தான் படிக்கிறீங்களா? ஓகே, சமையலில் ஆர்வம் இருக்கா? அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஹெல்ப் பண்ணுவேன். நானும் நிறைய தடவை சமைச்சிருக்கேன். எங்கள் அம்மாவோட கொஞ்சம் சமையலில் முந்தணும்னு நினைக்கிறேன்.
அப்படியா, that's the spirit. அப்பதான் சூப்பராக சமைக்க கற்றுக்க முடியும். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
நான் வந்து சன்னா மசாலா வந்து நாங்கள் நிறையா தடவை வீட்லேயும் ட்ரை பண்ணிட்டோம். எங்களுக்கு ரெசிபி வந்து நல்லாவே வரலை. அதனால் நாங்கள் இப்போ உங்ககிட்ட சன்னா மசாலா கேட்க போகிறோம்.
சரி ஓகே, ஃபீலே பண்ணாதீங்க. இப்போ ஷெஃப் சொல்வாரு, கேட்டு செய்யுங்க, சூப்பராக வரும் சன்னா மசாலா. ஓகேவா?
வணக்கம் செஃப்.
ஹாய் குட்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் செஃப். இனிய ந ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
Thank you thank you so much குட்டி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், ரம்ஜான் வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க செஃப்.
குட்டிமாவுக்கு வந்து உங்களுக்கு வந்து லைக் சென்னா மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்றது ரொம்ப டவுட்டாக இருக்குது, கரெக்டாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக செ கண்டிப்பாக நான் சொல்கிறேன்டா குட்டி, நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம் செஃப். ம்.
லைக் நார்மலாக வந்து வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நறுக்கிட்டு வெங்காயத்தை நறுக்கி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே கொஞ்சம் சோம்பு சீரகம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு சோம்பு சீரகம் மட்டும் போட்டு நல்லா வறுத்துட்டு வெங்காயத்தை போட்டு முழுசாக போட்டு குக் பண்ணக்கூடாது, லைட்டாக வதக்கணும். வதக்கும் போதே ஒரு கை அளவுக்கு, அதாவது வெங்காயம் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பவுல், அதாவது நூற்றம்பது கிராம் வெங்காயம் போடுறீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் கேஷ்யூநட் போட்டு, உடச்ச கேஷ்யூநட் இருக்கும் இல்லையா, அதை அதில் போட்டு நல்லா சாத்தே பண்ணுங்கள். சாத்தே பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. அதில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்து இறக்கி அதை தனியாக எடுத்து வச்சுங்க. அதோடு சேர்த்து தக்காளியை தனியாக வந்துட்டு நாலாக நாலாக கீறிட்டு அதை தக்காளியும் அதே மாதிரி கஸ்கஸ் போட்டு, வெறும் கஸ்கஸ் மட்டும் அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. ரெண்டையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிங்க. பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தின்னு கடைகள்லாம் கிடைக்குமா, வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, ஸோ அந்த வெந்தயக்கீரை ட்ரை ஆனது அந்த இலை வந்து இருக்கும் கஸ்தூரி மேத்தின்னு. அந்த கஸ்தூரி மேத்தியை கொஞ்சமாக அந்த பட்டரில் க்ரஷ் பண்ணி போடுங்க. கொஞ்சம் சீரக பொடி, சோம்பு பொடி, ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சீரக பொடி, சோம்பு பொடி போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க. போட்டுட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கார்லிக் ரோஸ்டட் கா கார்லிக்கை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் சாப்டு ஆனியன் போட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாத்தே பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அந்த சென்னால பாயில் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, பாயில் பண்ண சென்னாவையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து லைக் ஆனியன் பேஸ்ட் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆனியன் பேஸ்ட் ஒரு ரெண்டு கரண்டியும் டொமேட்டோ பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு கரண்டியும் போட்டு ஆட் பண்ணுங்கள். ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி சென்னா மசாலா அப்படின்னு சொல்லிட்டு கடைகளெல்லாம் கிடைக்குமா, அந்த பொடியை மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக க்ரீம் அல்லது மில்க் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் டைலூட் பண்ணுறதுக்கு, ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ அதை டைலூட் பண்ணுறதுக்கு க்ரீம் அல்லது மில்க் ஊற்றிக்குங்க, ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். ஃபினிஷிங்கில் கொஞ்சம் பட்டர் அல்லது கீ ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த சென்னா மசாலா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகே, சூப்பரான சன்னா மசாலா எப்படி பண்ணுறது ஷெஃப் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லணும். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்க, நான் அனுமதி பேசுகிறேன், பொள்ளாச்சியிலேருந்துங்க.
சொல்லுங்க. ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எனக்கு என்ன வீட்டில் ஸ்பெஷல் லஞ்ச்? ஹலோ.
நான்வெஜ்னால பொ இல்லை, நேற்று நான்வெஜ்னால புதினா சட்னி, பீட்ரூட் பொரியல், ரசங்க.
ஓகே, சிம்பிளாக நேற்று ஹெவியாக சாப்பிட்டனால இன்னைக்கு சிம்பிள் ஃபுட்டு.
ஆமாங்க மேடம்.
Okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இன்னைக்கு எல்லாம் ரம்ஜானுக்கு அழைப்பு இருக்கா, அதனால எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறாங்க அவங்கெல்லாம்.
அப்படியா, நல்லா ஹெவி பிளான்ல தான் இருக்கீங்க போல இருக்கு ரம்ஜானுக்கு. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ம். நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா ஹோட்டலில் செய்கிற மாதிரி என் பொண்ணு வேணும்னு கேட்டாளுங்க, அதனால.
ஓகே ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் ராம் பிரகாஷ் இருக்காரு.
ஆ ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே
சார், பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகே மேடம், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். பன்னீர் பட்டர் மசாலா வந்து கண்டிப்பாக ரெசிபி நோட் பண்ணிக்கோங்க. பன்னீர் பட்டர் மசாலாவில் மெயின் வந்து இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பியூரி. டொமேட்டோ பியூரி தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ ஒரு நான் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கங்க, நாலாக கீறுங்க. ரொம்ப வந்து ஃபுல்லாக கீறிடாமல் நாலாக கீறுங்க. ரன்னிங் கொதிக்கிற தண்ணியில் வந்துட்டு அந்த தக்காளியை போடுங்க. போடும்போது ஒரு கையளவுக்கு கேஷ்யூ நட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கஸ்கஸ் போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து ட்ரைன் அதெல்லாமே தண்ணியெல்லாம் ரொம்ப ரெடியூஸ் ஆகும். ரெடியூஸ் ஆனதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்து வச்சுங்க. எடுத்துட்டு அதையும் பேஸ்ட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு செப்பரேட்டாக பன்னீரை வந்து உங்களுக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். ஜூலியன் அதாவது ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு பட்டர் போடுங்க. அதாவது ரெண்டு ஸ்பூன் பட்டர் போடுங்க. பட்டர் போட்டுட்டு கஸ்தூரி மேத்தி கஸ்தூரி மேத்தி ட்ரை வெந்தய கீரை எல்லாம் இருக்கும். ஸோ அது போடுங்க. சோம்பு பொடி, சீரக பொடி, சில்லி பவுடர் அந்த பட்டரில் போட்டு டாஸ் பண்ணுங்கள். டாஸ் பண்ணும்போது ஃபைன் ஃபைன் சாப் பண்ணால் பூண்டு பூண்டு போட்டு நல்லா சாட்டை பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்சிருக்க தக்காளி பியூரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த தக்காளி பியூரி அதில் ஆட் பண்ணுங்கள். அதை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லாமே திக்காகி நல்லா ரெடிஷாக கலர் கிடைக்கும். அதில் வந்து மெயினாக வந்து பட் பட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். வெந்தய கீரை ஃப்ளேவர், அந்த ட்ரை வெந்தயக்கீரை எல்லாம் வந்து நல்ல ஃப்ளேவர்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு, க்ரீம் அல்லது மில்க் ஆட் பண்ணிவிட்டு ஒரு திக்னிங் கன்சிஸ்டன்சி வந்தோடனே கடைசியாக வந்து பன்னீரை நீங்கள் ஃப்ரை பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை நல்ல சாஃப்டான பன்னீர் அப்படின்னா நார்மலாகவே நீங்கள் டேரெக்டாகவே போடலாம். இல்லை அப்படின்னா பன்னீரை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு வாட்டரில் போட்டுட்டு அந்த பன்னீரை வந்து இதை ஃப்ரை பண்ண பன்னீரை வந்து வாட்டரில் போட்டுட்டு இதில் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உடையாமல் அழகாக கலர்ஃபுல்லாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த paneer butter masala.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Welcome back to the show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே வித்தியாசமான recipes நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அடுத்த காலரும் இணை இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் புஷ்பாங்க மேடம். நாங்கள் ஈரோடு மாவட்டத்துலேருந்து சென்னிமலையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேடம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
நானுங்களா? நான் எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ இருபத்தோரு வருஷம் ஆகுதுங்க மேடம். அதுக்கு முன்னாடி சமைச்சிட்டு இருக்கேங்க.
ஓகே ஓகே, நீங்கள் சமைச்சதுல எது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே?
எங்கள் வீட்டில் நான் மீன் குழம்பு, சிக்கன் எல்லாமே வச்சு நல்லா சாப்பிடுவாங்க மேடம்.
ஓகே, நான்வெஜ் சமைச்சா நல்லாயிருக்கும்.
ஆமாங்க மேடம். சாம்பார், ரசம் எல்லாமே நல்லா செய்வாங்க.
சரிம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சார் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட் போட தெரியுங்க மேடம். பாதுஷா எப்படின்னு போட தெரியல, அதான் சார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சார்.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
சரி.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட்டுமா?
சார்
என்ன ரெசிபியில் என்ன டவுட்மா?
சார் இந்த ஸ்வீட் வகையில் பாதுஷா எனக்கு கொஞ்சம் வரலைங்க சார். கொஞ்சம் உள்ளே ரொம்ப கெட்டியாக வர்ற மாதிரி இருக்குங்க சார்.
பாதுஷா.
அது எனக்கு கொஞ்சம் வேணுங்க சார்.
பாதுஷா.
ஆமாங்க சார்.
ஆ, பாதுஷா வந்து நார்மலாக வந்துட்டு நீங்கள் இது ஷீட் ஷீட் மேக் பண்ணுறீங்களாம்மா? மைதா மை மைதா ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக கடலை மாவு இதெல்லாம் போட்டு பேட்டர் மேக் பண்ணுங்கள்.
ஆ.
டைட்டாக வந்து ஷீட் மேக் பண்ணுங்கள். ஷீட் மேக் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கொஞ்சம் டைட்டாக இருக்கணுமா அந்த ஷீட்டு, ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், திக்காக இருக்க மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ஷீட் மேக் பண்ணதுக்கப்புறமா அந்த இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வந்து முந்திரி பருப்பு, லைக் பால்கோவா இருக்குது இல்லைங்களா, கடைகளெல்லாம் கிடைக்கும் நல்லா ஸ்வீட் பால்கோவா. ஸோ அதை ரெண்டையுமே போட்டு நல்லா மிக்ஸ், ஃபைன் சாப் பண்ண முந்திரி பருப்பும் பால்கோவாவையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுட்டு போட்டு நம்ம நார்மலாக வந்து சேலை மடிக்கிற மாதிரி அதை ஃபைன் பண்ணணுமா, அதாவது ஒன்று மேலே ஒன்று வச்சு மடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மடிச்சுட்டு ஷேப் என்ன ஷேப்பில் வேணாலும் கடைகளே கிடைக்கிது மோல்டு. ஸோ அந்த மாதிரி மோல்டில் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ கையில் பண்ணுறீங்கன்னா லைக் ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி ஒன்று மேலே ஒன்று வச்சு அழகாக மடிச்சுட்டு அதை வந்து நல்ல ஒரு நான் கரெக்டான பக்குவத்தில் இருக்க கீயில் போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அப்படி இல்லை நார்மலாக ரீஃபண்ட் ஆயிலில் ஃப்ரை பண்ணுறீங்கனாலும் நோ ப்ராப்ளம். பட் ஆனால் கரெக்டான பக்குவத்தில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு சுகர் பா சுகர் பாகு வந்து நல்லா திக்காக இல்லாமல் ரொம்ப தின்னாக இருக்க மாதிரி சுகர் பாகில் போட்டு லைட்டாக அதை ஃப்ரை பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதில் போட்டு ஊற வச்சுட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த பாதுஷா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, பாதுஷா ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்சது. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கும், அதனால விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பாதுஷாவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சோனியா பேசுகிறேன், சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே சோனியா, எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கோம்.
இன்னைக்கு என்ன வீட்டில் ஸ்பெஷல்?
நாங்கள் கிறிஸ்டின், அதனால் எதுவுமே செய்ய மாட்டோம்.
இல்லை, எதுவுமே செய்ய மாட்டேன்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சிருப்பீங்களா, அதுதான் கேட்டேன்.
மீன் குழம்பு.
ஓகே ஓகே, மீன் குழம்பு ஸ்பெஷல் இல்லையா?
ஆ என்னங்கக்கா?
ஹலோ சோனியா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ரசகுல்லா.
ஓகே சோனியா, தொடர்ந்து பேசலாம். டிவி சத்தத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் ஃபோனில் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசுங்க.
ம்
ஷெஃப் உங்களுக்கு ரெசிபி சொல்வார்.
ஆ சரிங்கக்கா.
ஹலோம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்களுக்கு என்ன டவுட் இப்போ ரசகுல்லா பண்ணுறது எப்படி அப்படின்றதா?
ஆ அங்கிள்.
ஓகேம்மா, ஓகேம்மா. அதுக்காக அங்கிள்லாம் சொல்லி என்ன வயசெல்லாம் ஏற்றிடாதீங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்காக ரெசிபி கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கங்க. ஒரு லிட்டர் பாலுக்குரிய ரெசிபி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டர் பால் எடுத்துங்க, நல்லா குக் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அதில் ஒரு ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஒரு அரை லெமன் அரை லெமனை வந்து புழிஞ்சு அந்த கொதிக்கிற பாலில் நீங்கள் புழிஞ்சு விட்டீங்கன்னா அந்த பால் வந்து கேர்டில் ஆகும். கேர்டில் ஆகுதுன்னா தெரிஞ்சு வரும். ஸோ ஒரு மாதிரி அடை மாதிரி இது பன்னீர், கிட்டத்தட்ட பன்னீரில் எப்படி பன்னீர் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான். ஸோ ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த பால் கேர்டில் ஆகும். கேர்டில் ஆனோடனே அந்த பாலை வந்துட்டு நல்லா வந்து ஒரு மஸ்லின் கிளாத், இட்லி துணி இருக்கு இல்லைங்களா, ரொம்ப தின் கிளாத் இருக்கும். ஸோ அந்த கிளாத்தில் நல்லா ஊற்றி வடிகட்டிடுங்க. வடிகட்டி அப்படியே அதை ஃபுல்லாக டைட் பண்ணி ஒரு இடத்துல தொங்க விட்டுருங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகிடும். ஸோ ட்ரைன் ஆனதுக்கு அப்புறமா எடுத்துட்டு நார்மலாக வந்து நீங்கள் அந்த இதில் வந்து ஒரு ம ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி போட்டுக்கங்க. கொஞ்சமாக இப்போ சுகர் பவுட்ரு, அதாவது ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சுகர் பவுடர் அதில் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் மைதா, அதாவது ரெண்டு டீ டீஸ்பூன் மைதா மட்டும் போட்டுட்டு அதை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா பிசையணும். அதை நல்லா பிசைஞ்சு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வரும். ஸோ அந்த ஒரு நல்லா தெரியும் உங்களுக்கே, ஒரு மாதிரியா திரி திரியாக இல்லாமல் நல்லா ஃபைன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த டைமில் வந்து அதை வந்து நல்லா கரெக்டாக பால்ஸ் மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. பால்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஓவல் ஷேப்பில் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஃபேவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. பால்ஸாக பண்ணிங்கன்னா ரசகுல்லா பக்காவாக வரும். அந்த ப்ளஃபி அந்த கலர் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு ஒரு சைடில் வந்துட்டு ஒரு கிளாஸ் சுகருக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் சுகருக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டுருங்க. அந்த தண்ணி வந்து ரொம்ப லிக்விடாக இருக்கணும். ஸோ ரொம்ப லிக்விடாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அந்த டைமில் நல்லா கொதிச்சு அதில் ரெண்டு பீஸ் முழு ஏலக்காவை போட்டுட்டு நல்லா ஃப்ளேவருக்கு முழு ஏலக்காவை மட்டும் போட்டுருங்க. போட்டு அதை நல்லா கொதிச்சிட்டு இருக்க டைமில் இந்த பால்ஸ் இருக்கு இல்லையா, நாம் உருட்டி வச்சுருக்கோம்ல பா லைக் பன்னீர் பால்ஸு. ஸோ அந்த பால் பா பேடா பால்ஸு அதை உள்ளே போட்டு கொதிக்கும் போது கொதிக்க விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அதில் குக் பண்ணுங்கள். குக்கரில் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு ஒரு விசில் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வச்சு பாருங்கள். நல்லா குக் ஆகி நல்ல ஒரு இது கிடைக்கும். ஸோ அதை அப்படியே எடுத்து வார்ம் பண்ணி ஸ்டோரேஜ் வந்து கோல்டில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த ரசகுல்லா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகே, நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ரசகுல்லா எப்படி பண்ணுறதுன்னு செஃப் சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, நான் திண்டிவனத்துலேருந்து அனிதா பேசுகிறேங்க.
ஓகே அனிதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அனிதா. இன்னைக்கு என்ன வீட்டில் லஞ்ச் ஸ்பெஷல்?
இன்னைக்கு லஞ்ச் மீன் குழம்பு மேடம்.
Okay fine. நேற்று வச்ச மீன் குழம்பா இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் வைக்கிறாங்க.
ஓகே ஓகே ஃபைன்மா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
அதான் மேடம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு தெரியல. வெளியில் வாங்கி கொடுக்கவும் பயமாக இருக்குது பசங்களுக்கு.
ஓகே
சரி, வீட்டிலே அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு தெரியல.
சரி, ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் சொல்வார் ரெசிபி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ சரிங்க மேடம்.
வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். சார்
வெளியில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் பயமாக இருக்குது, நம்ம வீட்லேயே அதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மலாக வந்து பாஸ்மதி ரைஸ் கடைகள் எல்லாம் கிடைக்குமா, அந்த பாஸ்மதி ரைஸ் வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க சார்.
லைக் அதில் வந்து நீங்கள் நார்மலாக குக்கரில் வைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இது வடித்து தான் கொடுக்கணும் அந்த ரைஸை. ஸோ அப்போ தான் அந்த கரெக்டான பக்குவத்தில் வடிச்சிங்கன்னா தான் அந்த ரைஸ் ஸ்டிக்கியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். நார்மலாக வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் போடுறீங்கன்னா மூணு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் வினிகரும் ஊற்றிட்டு நல்லா த தண்ணி கொதிக்கும் போது ரைஸை போடுங்க. ரைஸ் போட்டுட்டு நான் முக்கால் பதம், அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அல்லது எயிட்டி பர்சன்ட் குக் ஆகும். குக் ஆனது உங்களுக்கே தெரியும் ஒரு மாதிரி வர வரன்னு. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து ரைஸை வந்து வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வைக்கிறதுக்குள்ளே அந்த ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு ninety five percent eighty ninety five percent to hundred percent வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ரைஸை நல்லா உலர்த்தி ஒரு ட்ரேல போட்டு உலர்த்தி தனியாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா நார்மலாக carrot, beans, cabbage and capsicum இதெல்லாம் வந்து சாப் பண்ணி ஃபைன் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆனியனு, கொஞ்சம் கார்லிக் இதெல்லாம் ஃபைன் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கார்லிக் போட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு சிக்கனும் எக்கும் வந்துட்டு நீங்கள் சிக்கன் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிக்கனை நீங்கள் நார்மலாக சூப்பில் போடுற சிக்கனை கூட எடுத்து குழம்புல போடுறது கூட எடுத்து வச்சுக்கலாம். இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கார்லிக் போட்டு சாட்டை பண்ணுங்கள். கொஞ்சமாக ஆனியன் போட்டு சாட்டை பண்ணிவிட்டு அந்த இதில் வந்து எக்கு ஒரு எக்கு ரெண்டு எக்கு பீட் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி நல்லா ஸ்க்ராம்பிள், அதாவது நல்லா பொரியல் மாதிரி பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறமா வந்து அந்த சிக்கனு, அந்த ஆனியனு, கேரட்டு, கேபேஜ் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி ஒரு ஸ்டேஜுக்கு வரும், உங்களுக்கே தெரியும் நல்லா ஒரு சாட்டை ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த ஸ்டேஜில் வந்து ரைஸை ஆட் பண்ணிவிட்டு ரைஸை போட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். ஃபைன் டாஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரைஸ் வந்து மெயினாக வந்து இதில் டாஸ் பண்ணிங்கன்னா தான் நல்ல ஒரு கம்ஃபர்ட் இது கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா டாஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு, பெப்பர், ஒயிட் பெப்பர் போட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் ஸ்போ சோயா சாஸ் ஆட் பண்ணிங்க. போட்டு டாஸ் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். நல்லா க்ளேயாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான recipes கேட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் மேடம். திருப்பூர்லேருந்து தவமணி பேசுகிறேன் மேடம்.
ஓகே, எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன் மேடம்.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சிப்சார்ட்ட வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி, கறி, இது சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் எவ்வளவு தான் எண்ணெய் விட்டு என்ன செஞ்சாலும் பிடிச்சா பிடிச்சிக்கிறது. அதுக்கு என்னன்னு கேட்கணுங்க மேடம்.
ஓகே, அடிப்பிடிக்காம இருக்கணும் பிரியாணி, அதுக்கான டிப்ஸ் சொல்வாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க மேடம். ஆ
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். சார் நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, நார்மலாக பிரியாணி டேஸ்ட்டாக வந்துடுது, பிரியாணி அடி பிடிக்காமல் வர்றதுக்கு என்ன ரெசிபி அப்படின்னு கேட்குறீங்க, அப்படி தானேம்மா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்கம்மா. இதில் ரொம்ப மைனூட்டாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நார்மலாக வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதக்குவீங்க இல்லையா?
ஆ ஆ.
வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவீங்க. ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது அடியில் பிடிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தயிரும் தக்காளியும் கரெக்டாக ஆட் பண்ணல அப்படின்னா அது கண்டிப்பாக அது பிடிச்சி அங்கங்கே திட்டு திட்டா நின்றோம். ஸோ அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக தக்காளியும் ஃபைன் சாப் பண்ண தக்காளி அண்டு தயிர் ஆட் பண்ணிங்கன்னா அந்த பிடிச்ச எல்லாமே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மசாலா வந்து அதிலே கிண்டிடும். ஸோ கம்ப்ளீட்டாக அந்த பாட்டம் வந்து கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ரைஸ் போட்டு தம் வைக்கும்போது கண்டிப்பாக வந்து நல்லாவே இருக்கும், அடி பிடிக்காம க நல்லா பக்குவமாக வரும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் நார்மலாக தாளிப்பு போடும்போதே பேசிக்காக வந்து தாளிப்பு போட்டு நல்லா போட்டு வதக்கும் போது நீங்கள் இஞ்சி பூண்டை வந்து ரொம்ப போட்டு ப்ரௌன் பண்ணக்கூடாது. அது ஓரளவுக்கு குக் ஆனால் போதும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டீங்கனாலே கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது மட்டும் இல்லாமல் மிளகா பொடி இது மாதிரி விஷயங்கள் போடும்போது அடி பிடிக்கும். அது போடும்போது நீங்கள் டக்குன்னு தக்காளியும் தயிரும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிப் கண்டிப்பாக பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
Hello madam.
Hello, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் நான் ஆரணிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய பேர் மாலதிகா.
ஓகே மாலதி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாலதி. இன்னைக்கு வீட்டில் என்ன லஞ்ச்?
ம் சாம்பார் தான். நாங்கள் வந்து பிரியாணி செய்கிறதுக்காண்டி கேட்குறேன். மட்டன் பிரியாணி எப்படி செய்யணுங்கிறதுக்காண்டி.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ம் வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
என்ன சார்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு அரை கிலோ பிரியாணிக்கு நான் ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அரை கிலோ ரைஸை வந்துட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்டிப்பாக ஊறணும். ஊறினதுக்கப்புறமா வந்து தனியாக எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு குக்கரில் வந்து கீ அல்ல ஒரு ஒரு கரண்டி கீ போட்டுக்குங்க. அதில் ஒரு கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கடை அந்த எண்ணெய் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வந்து ஒரு பீஸ் பட்டை, ஒரு பீஸ் கிராம்பு, ஒரு பீஸ் ஏலக்காய், அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டு நல்லா போட்டு அதில் வதக்குங்க. வதக்கிட்டு ஆனியன் வந்து ஒரு கை அளவுக்கு ஆனியனை நல்லா ஜூலியன் பண்ண, அதாவது ஃபைனாக வந்து சாப் பண்ணதை வந்து எடுத்து அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா வருங்க, பொன்னிறமாக வரும், அந்த கோல்டன் கலரில் வரும். அதுக்கு முன்னாடி வந்து மட்டனை வந்து ஒரு ஒரு கப் தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தனியாக மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. இது இது வந்து சாட்டை பண்ணி ப்ரௌன் கலரில் ஆனியன் இதெல்லாம் சாட்டை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சோம்பு பொடி, பட்டை கிராம்பு, ஏலக்காய், கரம் மசாலா இது போட்டுட்டு கொஞ்சமாக மல்லி ஸ்பூன் மல்லிப்பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டே இருக்கும்போது அடியில் பிடிக்காம கிண்டுங்க. கிண்டிட்டு கரெக்டாக தக்காளி ஃபைன் சாப் பண்ண கட்ட தக்காளியை வந்து அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்குங்க. தயிர் போடுங்க. தயிர் ஒரு கப் தயிர் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க.
ரொம்ப தயிர் போடாதீங்க, ஏன்னா மட்டன்லேயும் ஆல்ரெடி தயிர் போட்டிருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப தயிர் போட தேவையில்லை. ஒரு ஒரு கப் தயிர் போ ஒரு அரை கப் தயிர் போட்டிங்கனாலே போதும். போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வந்து மல்லி புதினா போடுங்க. போட்டுட்டு ஒரு அரை அரை கிலோன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் ரைஸ் வரும். ஸோ ஒன்றரை கிளாஸ் ரைஸுக்கு வந்து கண்டிப்பான முறையில் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது அந்த மட்டனை போட்டு நல்லா சாட்டை பண்ணிட்டு கொதிச்சிட்டு இருக்கும்போது அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே ரைஸை போட்டு லிட்டு போடுங்க. லிட்டு போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்னா நீங்கள் மேலே விசில் வச்சுட்டு லிட்டு போட்டு லாக் பண்ணிங்கன்னா தம்ப்ரெஸ் ஆகிடும். டோட்டலாக வந்து உங்களுக்கு மூடி மூடாது. ஸோ மூடியை ரிலீவ் பண்ணிவிட்டு தம் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஆவி வரும்போது விசிலை போடுங்க. விசிலை போட்டுட்டு ஒரு நாலு விசில் வச்சு இறக்கிட்டு இறக்கும்போது மேலே பட்டை கிராம்பு பொடி மேலே போட்டுட்டு கீயை போட்டுட்டு ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் பிரியாணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேவா, இன்ட்ரெஸ்டிங்கான மட்டன் பிரியாணி, எல்லாருக்கும் பிடிச்ச மட்டன் பிரியாணி ஷெஃப் சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம்மா. டிவி சத்தத்தை கொஞ்சம் குறைக்க முடியுமா ப்ளீஸ்?
ஹலோ,
ஆ, டிவி ஒன்று குறைச்சிட்டு பேசுங்கம்மா. உங்க பேர் என்ன?
என் பேர் ரேணுகாங்க.
ஓகே ரேணுகா, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நாங்கள் இது வாழைத்தாலேருந்து குளோஞ்சேச்சேரிக்கு போகிறோம்.
ஓகே ரேணுகா, இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
ஓகேங்களா, இட்லி செஞ்சுருக்காங்க.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாங்க, ரவா லட்டு எப்படி செய்யணும் கேக்.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
ம்
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா? ஓகே. ரவா லட்டு பண்ணுறது எப்படின்றத டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து ரவா வந்துட்டு நார்மலாக கடையில் வாங்கி கம்ப்ளீட்டாக வந்து அதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணணும். அதாவது கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வெறும் க கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விடுங்க, ரொம்ப நெய் விடாதீங்க. போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக காய வச்சு எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறமா தான் ப்ரிப்ரேஷனு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கேஷ்யூ நட் முந்திரி இருக்கு இல்லையா, முந்திரியை வந்து ஒரு நாலாக மூணாக இருக்க முந்திரியை எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ரவா வந்து அதுக்கப்புறம் பாத்திரத்தில் எண்ணெய் கீ போடுங்க. போட்டுட்டு நல்லா வறுக்குங்க. ரவையை போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த முந்திரி பருப்பு பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா வறுங்க. இதுக்கு வந்து மெயினாக வந்து ஜீனி இருக்கு இல்லையா, ஜீனியை கொஞ்சம் பவுடரும் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ளே வந்து கம்ப்ளீட்டாக ரவாவில் வந்து ஜீனி ஃபுல்லாக பக்குவமாக இறங்காது. ஸோ அதனால் பவுட்ரு பண்ண ஜீனி, அதாவது ஒரு ரெண்டு ஒரு அரை கிலோ போடுறீங்க அப்படின்னா ரவா போடுறீங்கன்னா ஒரு கால் கிலோ சுகர் போடும்போது ஒரு க நூறு கிராம் சுகரை வந்து பவுட்ரு பண்ணி அதுலேயே அந்த ரவா பண்ணிடுறீங்க இல்லையா, நெய்யில் வறுக்கிற ரவா, நெய் கேஷ்நட்லாம் போட்டு வறுக்கிறீங்க இல்லையா, அந்த ரவாலேயே பவுடரை போட்டுட்டு நல்லா போட்டு டைட் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரியா கன்சிஸ்டன்சி வரும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கோட்டாடுக்கு வந்து நூறு கிராம் சுகரை வந்து போட்டுட்டு ஏலக்காய் பொடி போட்டுட்டு நல்லா டைட் பண்ணி எடுத்து பிடிச்சி வச்சிங்கனாலே சூப்பராக இருக்குமா இந்த ரவா லட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, thank you so much for calling. Chef, இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes எங்கள் கிட்ட ஷேர் பண்ணீங்க. இதை தாண்டி ஏதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு டிப் சொல்ல முடியுமா?
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு டிப்பு அப்படின்னா ஆக்சுவலாக குக்கிங் வந்துட்டு நம்ம நார்மலாக வந்து காலையில் எந்திரிச்சு அவசர அவசரமாக குக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறது, கட்டிங் பண்ணி வைக்கிறது, அது ரிலேட்டடாக நான் சொல்கிறேன். பொதுவான விஷயங்கள், கீரைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சமைக்கும்போது காலையில் ஹெல்தி ஃபுட்டு எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருக்குமே அவசரமாக சமைக்கணும் அப்படின்றதெல்லாம் தோணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு நார்மலாக காய்கறி வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே வைக்காமல் கீரைகள் இந்த மாதிரி மின்ட்டு, கொரியாண்டர் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை வாஷ் பண்ணி கட் பண்ணி அதை தனித்தனியாக ஒரு டப்பர் வேரில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலைல ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக வந்து கீரைகளை வந்து லைக் மொதல் நாளே நீங்கள் ஃப்ரீ டைமிங்கில் வந்துட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி ஒரு ட ஒரு பேப்பரில் நல்லா ட்ரை பண்ணி தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா, பக்குவமாக வச்சிட்டிங்கன்னா அது காலையில் எடுத்து குக் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ இருக்க ஃபாஸ்டான லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற ஒரு டிப் ஷெஃப் சொல்லியிருக்காரு. ஓகே ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் பல இன்ட்ரெஸ்டிங் recipes எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until this is Kiruthika telling bye from you all.